கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை பிலிப்பியர் நான்கு பதிமூன்று. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு. Philippians four verse thirteen. I can do all things through Christ who strengthens me. அன்பான சகோதர சகோதரிகளே, பவுல் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் முன் கிறிஸ்துவுக்கு விரோதமாக நிறைய காரியங்களை செய்தார். கிறிஸ்தவர்களை அடித்தார், துன்புறுத்தினார், சிறையில் போட்டார், கொலை செய்தார். இப்படிப்பட்ட நபரை கர்த்தர் ஒரு நாள் தொட்டார். அதன் பின் இயேசுவை நேசிக்கும் மகனாக பவுல் மாறிப்போனார். மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்று கிறிஸ்துவே உலக இரட்சகர் என்று எல்லா இடங்களிலும் அறிவித்து கொண்டே வந்தார். அநேக இடங்களில் கர்த்தர் அவர் உயிரை காப்பாற்றினார். கர்த்தர் தன்னுடன் இருந்ததால் தான் இந்த வாக்குத்தத்த வசனத்தை பவுலால் சொல்ல முடிந்தது. இன்று நம்முடன் கர்த்தர் இருக்கிறார். நாம் நமக்கு இருக்கிற பலத்தோடே அநேக காரியங்களை ஆண்டவருக்காக செய்வோம் என்றால் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஆண்டவருக்காக ஆத்துமாதாயம் செய்வோம். ஆண்டவருக்காக நிறைய காரியங்களை திட்டமிட்டு செயல்படுத்துவோம். கர்த்தர் உங்களையும் என்னையும் கர்த்தருடைய நாம மகிமைக்காக பயன்படுத்துவாராக. ஆமென். எங்களை பலப்படுத்துகிறவரே பரமபிதாவே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுடைய இந்தியாவின் ஒரு மாநிலமான மணிப்பூர் மாநிலத்தை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். சமாதானத்தை தருவீராக. விரோதங்களை வன்முறைகளை தூண்டுகிற பிசாசுடைய வல்லமைகள் அகற்றப்பட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேசத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்க சுவாமி. உம்முடைய வசனத்தின்படி மணிப்பூர் மாநிலத்திலே நீர் சமாதானத்தை தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். வன்முறையாளர்களை சந்தியும், கலகக்காரர்களை சந்தியும், தொடும். சவுலை ரட்சித்து பவுலாய் மாற்றின தேவன் இந்த மக்களையும் உம்முடைய பிள்ளைகளாக மாற்றி போடும். உம்முடைய கரத்திலே வன்முறைக்கு காரணமான மக்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உடைய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அதற்கு ஆதரவாய் காணப்படுகிற அமைப்புகளை ஒப்பு கொடுக்கிறோம். இரக்கத்தை கட்டளையிடும், கரிசனையை கட்டளையிடும். அன்போடு கூட ஒருவருக்கொருவர் நடந்து கொள்ள கிருபை செய்யும், விட்டு கொடுக்க கிருபை செய்யும், மனம் திரும்ப கிருபை செய்யும், அற்புதம் செய்யும். உடைய கரத்திலே மணிப்பூர் மாநிலத்தை தாழ்த்தி தருகிறோம். நீர் பொறுப்பேற்றுக்கொள்ளும். நன்மையான காரியங்கள் நடக்க கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.